நம்ம அடிக்கடி சொல்கிறது என்ன அப்படின்னா, மற்ற மாஸ் ஹீரோக்களுக்கும் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஹீரோக்கள் மாதிரி எனக்கு வந்து நிறையா சம்பாதிக்கணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணும், அந்த படங்கள் மூலம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா சொத்தை மட்டுமே வாரி கூச்சிட்டு இருக்கணும் அப்படிலாம் நினைக்கிற ஆள் கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் அப்படிங்கிற தயாரிப்பு கம்பெனி ஆரம்பித்து நல்ல தரமான படங்களை வந்து தயாரிச்சிருக்காரு. பல தேசிய விருதுகளையும் வாங்கியிருக்காரு சூர்யா அவர்கள். அதே மாதிரி தான் அகரம் ஃபவுண்டேஷன் மூலம் வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைங்களுக்கு வந்து கல்வியை கொடுத்து அந்த இணைப்பு பாலமாக வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தையே மாற்றிருக்காரு. சூர்யாவோட அகரம் ஃபவுண்டேஷனில் படித்த எத்தனையோ குழந்தைகள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய கம்பெனியில் வந்து நல்ல போஸ்டிங்கள் இருக்காங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்காங்க. பல வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து பண்ணிட்டு இருப்பாரு. அது மட்டும் கிடையாது, பெண்களுக்கும் அப்படிதான். பெண்கள் முன்னேற்றத்தில் திரும்ப திரும்ப சூர்யா அவர்கள் அக்கறை காட்டியிருப்பாரு. அவருடைய ஸ்பீச்செல்லாம் கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தைரியமாக இருக்கணும், அவங்க வந்து கண்டிப்பாக வந்து கல்வியின் மூலம் தங்களோட வாழ்க்கையே மாற்றலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு வருவார். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் வாய்ப்பேச்சே இல்லாமல் சினிமாலையும் அதான் பண்ணிக்காரு. நமக்கே தெரியும், சினிமாவில் சூர்யாவோட ரசிகர்கள்லாம் அவ்வளவு டிசிப்ளினாக இருப்பாங்க. சும்மா வந்து மாஸ் காட்டுறவங்கள பேரில் வந்து க்ரௌடாக வந்து சத்தம் போடுறது, லாரியிலிருந்து குதிக்கிறது, கேரவான் மேலே ஏறுறது, இந்த மாதிரியான சேட்டை பண்ண மாட்டாங்க. சூர்யாவுக்காகவே அவ்வளவு டிசிப்ளினாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு சென்னை நேரு ஸ்டேடியத்தில் வந்து அவ்வளோ பெரிய ஆடியோ லான்ச் நடந்தாலும் கூட ஆடியோ லான்ச் முடிச்சு போகும்போது இவங்க குடித்த வாட்டர் பாட்டில் இது எல்லாத்தையும் அவங்களே எடுத்து போயிருப்பாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களே வந்து கூட்டி தள்ளி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு டிசிப்ளினான ஃபேன்ஸ் தான் சூர்யாவுக்கு. இப்போ பாருங்க, சூர்யாவுக்கு இந்த டிசிப்ளின் ஃபேன்ஸ் கேர்ள்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்றது. என்ன அப்படின்னா, இப்போ ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆகுது மே ஒன்றாம் தேதி. ஸோ அந்த கேர்ள் ஃபேன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சந்தோஷப்படுத்தணும், அவங்களுக்கும் சம உரிமை கொடுக்கணும் அப்படிங்காகவே ரெட்ரோ படத்தோட முதல் நாள் முதல் காட்சி வந்து பார்த்தீங்கன்னா women first day first show அப்படிங்கிறத விட்டுருக்காங்க. எங்கே அப்படின்னா திருப்பூர்லையும் ஈரோட்லையும். ஸ்ரீ சக்தி சினிமாஸ் நமக்கே தெரியும் யாருது, திருப்பூர் சுப்பிரமணியது. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோஸை அரேஞ்ச் பண்ணிக்காரு. வழக்கமாக ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோனா பசங்க தான் பயங்கரமாக வந்து அலப்பறை பண்ணுவாங்க, மாஸ்க் காட்டுவாங்க. ஆனால் பெண்களும் அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமாக பண்ணலாம், தங்கள் ஹீரோக்களோட ஹீரோயின்களோட படங்களை ரசிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக சூர்யா அவர்கள் இந்த ரெட்ரோ படத்தின் மூலம் வந்து உறுதியாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு நல்ல மனசுக்காகவே சூர்யாவை நம்ம நிச்சயமாக பாராட்டி ஆகணும்.